ஆப்பிள், கேரட், பீட்ரூட் போன்ற காய்கறிகளையும் பழங்களையும் நீராவியில் வேக வச்சு கனிஞ்ச சதைப்பகுதியை ஊட்டி விடலாம். இதனால தான் குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இரவு நேர உணவை ரொம்ப லேசானதாகவும் சீக்கிரத்தில் செரிக்கக்கூடியதாகவும் வச்சுக்கிறது நம்மளோட ஆரோக்கியத்தை சரியாக பராமரிக்க உதவும். ஒரு குறிப்பிட்ட மாசத்துல தாய்ப்பாலை நிறுத்திடணும் அப்படிங்கிறதோ இவ்வளோ மாதங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதோ கட்டாயம் இல்லை. Welcome to Alamaarikadhaigal. குழந்தைங்களோட பசியையும் தேவையையும் பொறுத்து முதல் 4 மாசத்துல என்ன விதமான உணவுகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்த்துருப்போம். முதல் 6 மாச உணவுகள்ல தாய்ப்பால் ரொம்ப முக்கியமான உணவா இருக்கணும். இளநீர், இனிப்பு கலக்கப்படாத பழச்சாறுகள், மசாலா குறைவான சூப் மாதிரியான உணவுகளை 3ஆம் மாசத்தோட இறுதியிலிருந்து நாம ஸ்டார்ட் பண்ணலாம். 4 மாசம் வரைக்கும் என்ன மாதிரியான உணவுகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறத போன வீடியோவில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்க. 5வது மாசத்துலேருந்து குழந்தைங்களுக்கு என்ன மாதிரியான உணவுகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. 5வது மாசத்துல லேசான திட உணவுகளை பழக்கணும். குழந்தையோட ஈறுகள் இந்த மாசத்துல கெட்டியா மாற துவங்கியிருக்கும். பார்க்குறவங்களோட கைகளை இழுத்து விரல்களை கடிக்கிற பழக்கத்தை குழந்தைங்க கிட்ட இந்த மாசத்துல நம்மளால பார்க்க முடியும். ரொம்ப லிக்விடாகவும் ரொம்ப சாலிடாகவும் இல்லாத மீடியமாக இருக்கிற உணவுகளை இந்த மாசத்துல தரலாம். ஆப்பிள், கேரட், பீட்ரூட் போன்ற பழ வகைகளையும் காய்கறி வகைகளையும் நீராவியில் வேக வச்சு கனிஞ்ச சதை பகுதியை ஊட்டிவிடலாம். அதே போல் இயற்கையாகவே கனிஞ்ச பழங்களாக இருக்கிற வெள்ளரி பழம், மாம்பழம், வாழைப்பழம் போன்றவற்றில் சதைப்பகுதியை கொடுத்து பழக்கலாம். திரவ உணவை குடிச்சு பழகின குழந்தைங்க மெல்ல மெல்ல சுவைச்சு மென்று திங்கிறதுக்கு பழகுவாங்க. இப்படி நம்ம மாத்திர உணவுகள் ஒரு நாளில் ஒரு நேரம் மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மற்ற நேரங்களில் தாய்ப்பால் கொடுக்கணும். 6வது மாசத்துல சத்து மாவு தயாரித்து வச்சுக்கிட்டு அதை கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுக்கலாம். சிறுதானியங்களை வச்சு ரொம்ப குறைவான அளவில் சீக்கிரத்தில் ஜீரணமாகிற பொருட்களை தேர்வு செஞ்சு சத்து மாவு கஞ்சியை தயார் செஞ்சுக்கலாம். இயற்கை அங்காடிகள்லையும் இந்த மாதிரி மாவுகளை தயார் செஞ்சு வச்சுருக்காங்க, அதையும் பயன்படுத்தலாம். இந்த மாதத்தில் அரிசி உணவு தர ஆரம்பிக்கலாம். சோற்றில் கனிஞ்ச பழங்களை சேர்த்து பிசைஞ்சு பயன்படுத்தலாம்.
அஞ்சாவது மாசத்துல நம்ம கொடுத்துட்டு வந்த பீட்ரூட், கேரட், ஆப்பிள் போன்ற பழங்களை வேக வச்சு அதோட சதை பகுதிகளை சோற்றில் பிசைஞ்சு கொடுக்கலாம். அதே போல் சூப்புகளையும் சோற்றில் பிசைஞ்சு கொடுக்கலாம். இப்போ படிப்படியாக நாம் சமைச்ச உணவுகளை நோக்கி குழந்தையோட செரிமானத்தை எடுத்துகிட்டு போகிறோம். இந்த மாதிரி உணவுகளை பயன்படுத்தும் போது பகல் நேரத்தில் மட்டும் கொடுக்கணும். இரவு நேரங்களில் தாய்ப்பால் கொடுக்கறது நல்லது. பெரும்பாலும் இரவு நேரங்களில் திட உணவையோ புது உணவையோ அறிமுகம் செய்கிறத தவிர்க்கிறது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. ஏன் இரவுகளில் இந்த மாதிரி உணவுகளை தரக்கூடாது அப்படின்னா, இரவு நேரத்தில் நம்ம தூங்கும் போது உடலோட உள்ளுறுப்புகளை ஒழுங்குபடுத்துகிற சீரமைப்பு வேலையை நம்மளோட உடல் துவங்குது. இந்த மாதிரி நம்ம உள்ளுறுப்புகள் சீரமைக்கப்படும் போது அது புதுப்பிக்கப்பட்டு அதோட கழிவுகள் எல்லாம் நீக்கப்படுது. இந்த சீரமைப்பு வேலை முழுமையாக நடக்கணும் அப்படின்னா உடலுக்கு வேற எந்த வேலையும் இருக்கக்கூடாது. அதுலேயும் செரிமானம் மாதிரியான ரொம்ப பெரிய வேலைகள் இல்லாமல் இருந்தால் உடலோட முழுமையான ஆற்றல் சீரமைப்பு வேலையை செய்ய வசதியாக இருக்கும். அதனால தான் குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இரவு நேரத்தில் உணவை ரொம்ப லேசானதாகவும் சீக்கிரத்தில் செரிக்கக்கூடியதாகவும் வச்சுக்கிறது நம்மளோட ஆரோக்கியத்தை சரியாக பராமரிக்க உதவும். முதல் 6 மாசங்களை இப்படி உணவு வரிசையை சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த மாதங்களில் உணவோட அளவை அதிகரிக்கிறதும் தாய்ப்பாலோட அளவை குறைச்சிக்கிறதும் மாதிரியான வேலைகளை நம்ம படிப்படியாக செய்ய முடியும். 7, 8வது மாதங்களில் குழந்தைங்க சாப்பிட்ற உணவோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். குழந்தைங்களை கட்டாயப்படுத்தாமல் அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரி இந்த உணவுகளை மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வரலாம். 8வது மாதத்துலேருந்து ஒரு வருடத்துக்குள்ள பெரும்பாலான குழந்தைங்களில் பலரோட பல் வளர்ச்சி துவங்கிடும். பல் முளைக்க துவங்கின அப்புறம் திட உணவுகளோட அளவை தேவையை பொறுத்து அதிகமாக்கிக்கலாம். இந்த காலத்தில் குழந்தையோட தேவை மெல்லும் உணவாகவே இருக்கும். இப்படி தேவையை பொறுத்து உணவோட தன்மையை நாம் முடிவு செஞ்சு தொடரும் போது ஒரு கட்டத்தில் தாய்ப்பாலோட தேவை இயல்பாகவே இல்லாமல் போயிடும். மற்ற உணவுகளில் குழந்தையோட கவனம் போகும்போது அந்த உணவுகள் செரிமானத்தில் பெரும் பகுதியாக மாறும்போதும் தாய்ப்பாலோட தேவை குறைஞ்சிருது. குறிப்பிட்ட மாசத்துல தாய்ப்பாலை நிறுத்திடணும் அப்படிங்கிறதோ இல்லை இவ்வளோ மாதங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதோ கட்டாயம் கிடையாது. முதல் 6 மாதங்களை குழந்தைங்க கடக்கும் போது வேற வேற உணவுகள்லேருந்து அவங்களுக்கான எனர்ஜியை எடுத்துக்கிறதுக்கு பழகிப்பாங்க. இப்படி இயற்கையான தேவைகளை பொறுத்து ஃபாலோ பண்ணுற இந்த உணவு முறையில் இருக்கும்போது நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இன்னொன்று இருக்குது.
தொலைக்காட்சிகள், அதாவது டிவியில் வர்ற குழந்தைகளை போல கொழு கொழு குழந்தையா நம்ம குழந்தை மாறணும் அப்படிங்கிற எண்ணத்தை முதல்ல பெற்றோர்கள் கைவிடணும். ஒவ்வொரு குழந்தையும் அதோட உடல் அமைப்பை பொறுத்த வளர்ச்சியை அடைஞ்சிரும். தேவைக்கு அதிகமாக உணவுகளை திணிச்சு குழந்தைங்களை குண்டா மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி மாத்துற குழந்தைகளோட எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு ஆரோக்கியமற்ற குழந்தைகளாகவே இருப்பாங்க. ஒல்லியாக இருக்கிறது, குண்டா இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையும் கடந்து குழந்தைங்களோட சுறுசுறுப்பு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். துரு துருன்னு இருக்கிறவங்க தான் ஆரோக்கியமான குழந்தைகளாகவும், உட்கார்ந்த இடத்துலையே குழந்தைங்கள் இருந்துக்கிட்டு இருந்தால் அவங்களோட உணவு முறை மந்தமாக இருக்குது அப்படிங்கிறதும் பொருள். சரியான உணவு முறை குழந்தைங்களை சரியானவங்களாக மாற்றும். அதனால் சரியான உணவுகளை பார்த்து பார்த்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. அவங்க கேட்குறாங்க இல்லை ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கண்ட கண்ட உணவுகளை வாங்கி குழந்தைங்கள்கிட்ட திணிச்சு அவங்கள குண்டாக மாற்றணும், ஆரோக்கியமாக மாற்றணும், கொழு கொழுன்னு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மொத்த சுறுசுறுப்பு தன்மையும் இழக்கிற மாதிரி பண்ண வேண்டாம். இந்த பகுதி பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி. குழந்தைங்களோட சின்ன சின்ன தொந்தரவுகள் பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு அலமாரி கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.